Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. Modi ஜெயிச்சதே செல்லாது, அவர் ஆட்சிக்கு வந்ததே மோசடி பண்ணி தான். அதுவும் 6 லட்சம் ஓட்டுகளில் 1.5 லட்சம் பேருடைய ஓட்டு போலியான வாக்காளர்களுடையது. தேர்தல் ஆணையம் 15 தொகுதியிலிருந்து 100 தொகுதிகள் வரைக்கும் மோசடி பண்ணி தான் modi அரசவே கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் ஒரு பகீர் குற்றச்சாட்டுகளை சொல்லி வரக்கூடிய சூழ்நிலையில இப்போ அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஒரு உதாரணமாகவே ஆதாரமாகவே மாறி இருக்கிறது பீகாரில் நடக்கக்கூடிய இந்த சார். ஆமாங்க, பீகார்ல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய tejashwi yadavவுடைய ஓட்டையே நீக்கியிருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம். ஆதாரத்தோட அவர் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் இனி தேர்தல் ஆணையத்தை தப்பவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வசமாக சிக்கியிருக்கிறாங்க. வெறுமன tejashwi yadav மட்டுமல்ல, இந்த வீடியோவில் ஆளுநர் ரவி அவர் பீகார் தானே பூர்வீகம், அவருடைய ஓட்டு நீக்கப்பட்டிருக்கா சேர்க்கப்பட்டிருக்கா என்பதை வைத்து இந்த தேர்தல் ஆணையத்தை இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. கடந்த ஜூன் 24ஆம் தேதி பீகாரில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SR அப்படின்ற பேரில் ஒரு ரிவிஷனாக இவங்க பண்ணாங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி டிராஃப்ட் ரோலையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி பீகாரில் 7.89 கோடி வாக்காளர்களில் 7.23 கோடி வாக்காளர்கள் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. 65 லட்சம் பேருடைய அந்த வாக்காளர்களை நாங்கள் நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்கிறாங்க. இந்த நீக்கப்பட்டவர்களுடைய பட்டியலில் அவங்க எப்படி நாங்கள் நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்கன்னா, இறந்தவர்கள் 22 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறோம் அப்படின்றாங்க. மைக்ரேட் ஆனவர்கள், நிரந்தரமாக பீகாரை விட்டு போனவர்கள் அல்லது புலம்பெயர் தொழிலாளர்கள் 36 லட்சம் பேரை நீக்கியிருக்கோன்றாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் அவங்க வந்துட்டு வாக்காளர் பட்டியல் வச்சு சேர்த்துருக்குறாங்க, வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பேரில் ஒரு 7 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம். செப்டம்பர் 30ஆம் தேதி நிரந்தரமான வாக்காளர் பட்டியல், பீகாருக்கான நிரந்தரமான வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி மாசா எப்படி இவ்வளவு பேரை நீக்கம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் அத்தனையுமே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு பீகாரை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளராக அறியப்படக்கூடிய tejashwi yadav அவருடைய ஓட்டையே நீக்கியிருக்கிறாங்க. அந்த வரைவு பட்டியல்லையே வெளியே அவருடைய பெயரே இல்லை என்பது தற்போது வெளியே இருக்கு. நேற்றைக்கு பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய tejashwi yadav என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்த போட்டோ இருக்கு, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தும் என்னுடைய பெயரே வாக்காளர் பட்டியலில் இல்லைன்னா என்ன சொல்ல வர்றாங்க? நான் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? நான் பீகாருடைய மண்ணை சேர்ந்தவன் இல்லைன்றாங்களா? நான் அகதின்னு சொல்றாங்களா? என்னங்க அந்த தேர்தல் ஆணையம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்ச உடனேயே தேர்தல் ஆணையம் பயந்துட்டாங்க.
பயந்து போய் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும் அப்படின்றக்காண்டி ஒரு காரணத்தை அவங்க கொண்டு வந்து அதுலேயும் அவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேஜஸ்வி யாதவுடைய அந்த வாக்காளர் பட்டியலுடைய அந்த எண், ஓட்டர் ஐடியோட நம்பர் RAB 0456228, அதுதான் 2020லேயும் அதான் இருந்துச்சு, 2015லேயும் அதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் சொல்லக்கூடிய, அவர் போட்டு செக் பண்ணக்கூடிய RAB 2916120 அப்படின்ற எபிக் நம்பரே கிடையாது, அவர் வந்து பொய் சொல்றாரு அப்படின்ற ரீதியில் தேர்தல் ஆணையம் அதற்கு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, tejashwi yadav அவர் சொன்ன நம்பர் வந்து போலியானது அப்படின்னா அந்த ஃபார்ம்ல அந்த நம்பர் தானே ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாரு. அப்போ அந்த நம்பர்ல நீங்க முறைப்படி ஆய்வு பண்ணி அந்த நம்பரே இல்லைன்றக்காண்டி அவருடைய ஓட்டை நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோமே, அப்புறம் எப்படி வரைவு பட்டியலில் தேஜஸ்வி யாதவுடைய அந்த நம்பர்ல அவருடைய பேர் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேஜஸ்வி ஓட்டெல்லாம் நீக்கலைங்க, இந்த நம்பர்ல அவருடைய பேர் இருக்குன்றங்க. ஆனா தேஜஸ்வி என்ன சொல்றாரு, அந்த நம்பர்ல நான் ஃபார்ம் ஃபில் பண்ணவே கொடுக்கவே இல்லை, அந்த நம்பர்ல எப்படி என் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வாக்காளர்களுடைய அந்த கையெழுத்தை எப்படி போட்டு இவர்களே பிஎல்ஓக்களை வச்சு ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணாங்களோ அதே போல எதிர்க்கட்சி தலைவருக்கும் இவங்க ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்கிறாங்கன்றது இங்கே அம்பலமாகுதா இல்லையா? ஏன்னா வாங்கினது வேற நம்பர்ல ஃபார்மு, ஆனால் அவர் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்காத இந்த நம்பருக்கு அந்த பெயரில் அவருடைய பட்டியலில் பேர் வந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபார்ம் கொடுக்காமையே பட்டியலில் பேர் வந்திருக்குன்னு அர்த்தம். எதிர்க்கட்சி தலைவருடைய கையெழுத்தையே இவங்க போட்டு மோசடி பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்றது தான் இன்னைக்கு நாம வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. வெறும் தேஜஸ்வி மட்டும் இல்லைங்க, ஆளுநர் ரவியை வச்சு இந்த விஷயத்துல நம்ம அம்பலப்படுத்தலாம். ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் சென்ற தேர்தல் 2024 தேர்தலையே சென்னையில வேளச்சேரியில தான் ஓட்டு போட்டார். அப்படியே அவர் ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத அன்னைக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய வாக்குரிமையை மாத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இந்த சாருன்றதை எப்படி நடத்துறாங்க? 2003 உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்க பெயர் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எந்த ப்ரூஃபையுமே காட்ட வேணாம், 1987க்கு பின்பு பிறந்திருந்தா மட்டும்தான் ப்ரூஃப் காட்டணும், 11 டாக்குமெண்ட் காட்டணுன்றாங்கல்ல. இப்போ ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் 1987க்கு முன்பே பிறந்தவர். 2003 கண்டிப்பாக அவருடைய வாக்காளர் பட்டியலில் அவர் பேர் இருக்கும். அப்போ அந்த பட்டியலை வச்சுதான் மீதமுள்ளவர்களை வந்து சேர்க்கிறதும் நீக்கிறதும் நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ தேர்தல் ஆணையத்தின் அந்த கணக்கின்படி 2003 பட்டியலில் இப்போ வச்சிருக்க வரைவு பட்டியலில் ரவியோட பேர் வந்திருக்கா அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவரான tejashwi yadav அவர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தது ஒரு நம்பர், தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருப்பது ஒரு நம்பர் இருக்கும்போது ரவி அவர்கள் பீகாருக்கு போய் தன்னுடைய ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்ததாக செய்தியே இல்லை, அவர் பீகாருக்கும் போகவே இல்லை. அவர் ரவி பீகாருக்கு போகவே இல்லைன்னா கண்டிப்பாக ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா அவருடைய பேர் அங்கே நீக்கப்பட்டிருக்கணும்ல, நீக்கப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இவங்க தேஜஸ்வியுடைய கையெழுத்தே போட்டு இப்படி மோசடி பண்றாங்க, பொதுமக்களுடைய கையெழுத்தை போட்டே மோசடி பண்ண வீடியோ காட்சிகள் வெளியே வந்துச்சு. ஒரு நாய்க்கு அந்த நாயோட பேருக்கு இருப்பிட சான்றிதழை பீகார் அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இவ்வளவு மோசடிகள், ஒரு தாய் தந்தை இறந்து போயிட்டாங்க, அவங்க பேர்லயே வந்து ஓட்டர் ஐடி இப்போ வெளியாக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 2003 படி அவங்க பேர் வந்திருக்குன்றக்காக அதுல அவங்க சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில ரவியோடைய பெயரும் இப்ப வரைவு பட்டியலில் வெளியாக இருக்கிறான்றதை பார்க்க வேண்டும். அப்படி அவர் பெயர் வெளியாக இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி ரவி போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்காம அவரோட பெயர் வந்துச்சு? ரவி தான் தமிழ்நாட்டுக்கு மாத்திட்டாரு, அப்புறம் எப்படி பீகாருக்கு அந்த பெயர் வந்து அவர் இருக்கு? அப்ப பீகார்லேயும் அவர் ஓட்டு போடலாம், இங்கேயும் ஓட்டு போடலாம். அப்ப இது மாதிரி தான் மக்களுக்கும் சில பேருக்கு பண்றீங்களா? அப்ப இது மாதிரி தான் வந்துட்டு மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றீங்களா, ஹரியானாவில் வெற்றி பெற்றீங்களா? அதே பாணியை தான் மேற்கு வங்கத்திலையும் தமிழ்நாட்டிலையும் போலி வாக்காளர்களை உருவாக்கி விடுவார்கள்ன்ற சந்தேகம் எனக்கு எழுதா இல்லையா? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இப்போ ரவி சென்னைக்கு தன்னுடைய வாக்குரிமையை மாத்திட்டார்ல, இப்போ தமிழ்நாட்டில் அடுத்து இவங்க சாரை நடத்த போறாங்க எஸ்ஐஆர். அப்போ இந்த எஸ்ஐஆர் நடத்தினா ரவிக்கு இங்கே 11 டாக்குமெண்ட் கொடுக்கணும். 11 டாக்குமெண்ட்டை ரவி எப்படி கொடுப்பார்? ஏன்னா 2003 வாக்காளர் பட்டியல் தமிழ்நாட்டு பட்டியலில் ரவி இருக்க மாட்டார். அப்போ அவர் கண்டிப்பாக தன்னுடைய date of birth certificate, place of birth certificate காட்டணும். அவருடைய பெற்றோருடைய date of birth certificate, place of birth certificate காட்டணும். அவருடைய மனைவிக்கு அப்படிதான் காட்டணும். அப்போ எப்படி அவர் காட்டுவார்? ஏன்னா அவர் 2021க்கு பின்பு தான் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் ஆளுநராக. அப்படின்றப்ப அவருடைய place of birth, date of birth certificate இங்கே எடுக்க முடியாது. அவர் இங்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்த அந்த சர்டிஃபிகேட்டையும் காட்ட முடியாது. அவருக்கு நிரந்தர இருப்பிட சான்றிதழும் கொடுக்க முடியாது. நாளைக்கே அவரை தூக்கி அடிச்சாருன்னா வேற மாநிலம் போயிடுவார். அப்போ அவருடைய பெயர் இங்கே நீக்கப்படணும் அப்படின்றது தானே சரியானது. இங்கே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் அவங்க நடத்தினாங்க அப்படின்னா ரவியுடைய பெயர் கண்டிப்பாக நீக்கப்படணுமா இல்லையா? ஏன்னா பீகாரில் இன்னைக்கு 36 லட்சம் பேர் எப்படி நீங்கள் நீக்கினீங்க புலம்பெயர் தொழிலாளர்கள்ன்ற பேரில்? அப்போ அதன்பாடி தான் நான் ரவி அவர்களுடைய பெயரையும் இங்கே டாக்குமெண்ட்டை ப்ரூவ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை நீக்கணும். அவர் ஒரு புலம்பெயர் தொழிலாளராக தான் இங்கே வந்திருக்கிறான்றதை நான் சொல்லணும். அப்போது தமிழ்நாட்டிலும் அவருடைய பெயரை நீக்கினாங்கன்னா அவர் அகதியாக மாறுவாரா இல்லையா? அவர் இந்திய குடிமகன் இல்லைன்னு ஆகுவாரா இல்லையா? ஏன்னா அவருடைய சொந்த மாநிலமான பீகாருக்கே போய் அவர் வந்து ஃபார்மை கொடுக்கவே இல்லை. அப்படியே 2003ல இருந்து ஃபார்ம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னா அப்போ 2003லையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டிலையும் அவர் வச்சுக்கிறவாரா அப்படின்ற கேள்வி இங்கே எழுதா இல்லையா? அப்போ இதை ரவியை வைத்து அவருடைய பெயர் இருக்கா இல்லையான்றதை வைத்து இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய அந்த எஸ்ஐஆர் அப்படின்றது சரியானதா மோசடியானதா அப்படின்றத மிக எளிமையாக நம்மளால சொல்ல முடியும். பீகாரை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் இது குறித்து கண்டிப்பாக ஒரு ஆய்வை மேற்கொண்டு அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையா என்பதை கண்டறிந்தாலே உச்சநீதிமன்றத்தில் இதை ஒரு வழக்காகவே நம்மளால கொடுக்க முடியும். ஏன்னா உச்சநீதிமன்றம் கடைசியாக என்ன சொன்னாங்க? ஜூலை 10 விசாரிச்சாங்க, ஜூலை 25 விசாரிச்சாங்க, ஜூலை 28 என்ன சொன்னாங்கன்னா, வெளியாக போவது வெறும் டிராஃப்ட் ரோல் தான். அந்த டிராஃப்ட் ரோலை வந்து வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நிரந்தர ரோல் வருவதற்குள் நீங்கள் வந்துட்டு மோசடிகள் நடந்ததுக்கான ஆதாரத்தை எங்கிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா கடைசி நேரத்தில் கூட இறங்கி இதை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இன்னைக்கு ஒரு சாட்சியாக tejashwi yadav அந்த வாக்குரிமையை பறிச்சிருக்கிறாங்க, அவருடைய ஓட்டை நீக்கியிருக்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக மாறி இருக்கு. நீங்க 15 பேரெல்லாம் கொண்டு வர தேவையில்ல, ஒருத்தர் இருக்கும்போதே அவருடைய ஓட்டை பறிச்சிருக்கிறாங்க, அதுவும் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் அவருடைய ஓட்டை பறிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன ஆளுநர் ரவியுடைய கேஸ். ஆளுநர் ரவி அவர் வந்து ஓட்டை மாத்தியுமே அவர் இங்கே ஓட்டு இருக்கு, இல்லை அவர் ஃபார்ம் கொடுக்கவே இல்லை, அவர் ஓட்டு எப்படி இருக்கலாம், இல்லை அவர் ஓட்டு எப்படி தமிழ்நாட்டில் போய் சேர்க்க முடியும்? ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் 4.5 லட்சம் பீகாரிகள் இருக்கிறாங்க, அவங்க இங்கே ஓட்டு போட போகிறாங்க அப்படின்ற செய்திகள் இப்போ பரவுது. வெறும் பீகார் மட்டும் இல்லை, இது ஏதோ பீகாருக்கு மட்டும் நடத்தக்கூடிய எஸ்ஐஆர் இல்லை, அடுத்து மேற்கு வங்கத்திலே நடத்துவாங்க. மேற்கு வங்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர்களுடைய எண்ணிக்கையும் இருக்கு, 2 லட்சம் பேராவது இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 4.5 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் எஸ்ஐஆர் இவங்க எடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 1 கோடி 2 கோடி வாக்காளர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களாக மட்டும் இருப்பாங்க, வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்களாக. அப்போ தமிழ்நாட்டுடைய அந்த வாக்காளருடைய எண்ணிக்கை எப்படிப்பட்டதாக மாறும்? அவங்க ஓட்டு போடுறவங்க தான் சிஎம் ஆக முடியும் அப்படின்ற நிலை என்பது மாறும். இதற்காக தான் bjp இதை பண்றாங்க. அப்ப சாரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் ஆளுநர் ரவி அவர்களையும் இதில் காட்ட வேண்டும். அதே போல ஏற்கனவே அஜித் அஞ்சும் மிக தெளிவாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இறந்து போன தாய் தகப்பனுடைய பெயர் எப்படி இந்த வாக்காளர் பட்டியலில் வரைவு பட்டியலில் வெளியாச்சு அப்படின்ற கேள்வியை அவருமே வந்து கேட்டிருக்கிறார். அதற்கும் அதை எடுத்து கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் காட்டுறோம். இதையும் மீறி உச்சநீதிமன்றம் தடுக்கலை அப்படின்னா மக்கள் புரட்சி வெடிக்காம வேற எதுவும் நடக்க போவதில்லை. அப்படி நடக்கக்கூடாது. ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்லிட்டு ஜனநாயக நாட்டை இந்தியாவை நம்ம காப்பாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நினைத்தால் கண்டிப்பாக இதுல உடனடியாக தலையிட்டு உரிய தீர்வை உச்சநீதிமன்றம் கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றம் ஆதார் கார்டை ஏத்துக்கங்கன்னு சொல்லும் போதும் இவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க, இவங்க கொடுத்த ஓட்டர் ஐடி ஏத்துக்கங்கன்னு சொல்லும் போதும் ஏத்துக்கிற மாட்டாங்க. அப்ப சூரியகாந்த் நீதிபதி அவர்கள் நல்லா தெளிவாக கேட்டார், எப்ப ஆதார் கார்டை மோசடி பண்ண முடியும், ஓட்டர் ஐடியை மோசடி பண்ண முடியும், ரேஷன் கார்டை ஓட்டர் மோசடி பண்ண முடியும்னா நீ சொல்ற அந்த 11 டாக்குமெண்ட் இருக்கே, அந்த 11 டாக்குமெண்ட்டுமே மோசடி பண்ண முடியுமே அப்படின்னு சொல்லி கேட்டார். சொல்லி ஒரு நாள் கூட ஆகல, நாய்க்கு இருப்பிட சான்றிதழ் வந்துருச்சு. தேர்தல் ஆணையம் கேட்ட 11 டாக்குமெண்ட்ல இருப்பிட சான்றிதழ் ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கு. அப்ப அதையும் மோசடி பண்ணியிருக்க தானே செய்யறாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் ஆதார் கார்டை கூட ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்கே சிஏஏ என்ஆர்சியை மறைமுகமாக அமல்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே வெளியேற்றணும், அதாவது குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைத்து வெளியேற்றணும் அப்படின்றதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கு. அதுக்கு உதாரணமே பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 1 டிராஃப்ட் ரோல் படி பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய சீமாஞ்சல் ரீஜியன், அந்த ரீஜியன்ல இருக்கக்கூடிய அந்த ஈஸ்ட் பீகார்ல இருக்கு, அதில் உள்ள மாவட்டங்கள்ல நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதுல பூர்ணியா அப்படின்ற மாவட்டம், இதுல 2,73,921 பேரை ஓட்டை வந்து நீக்கியிருக்கிறாங்க.
அராரியா அப்படின்ற மாவட்டத்தில் 1,58,072 வாக்குகளை நீக்கியிருக்கிறாங்க. கிசான்கஞ்ச் அப்படின்ற மாவட்டத்தில் 1,45,668 ஓட்டுகளை நீக்கியிருக்கிறாங்க. கட்டிகார் அந்த மாவட்டத்தில் 1,84,254 பேரை நீக்கியிருக்கிறாங்க. அப்போது இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வாக்காளர்கள் அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது தெரியுதா? அப்போ நாட்டு மக்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் இரண்டாம் குடி மக்களாக மாற்ற வேண்டும், வாக்கற்றவர்களாக மாற்றி அவர்களை அகதிகள் முகாமில் அடைக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இந்த bjp அரசாங்கம் செய்யுது. நான் ஏற்கனவே சென்ற வீடியோலேயே மிக தெளிவாக குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தேன். இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் வாக்காளர் பட்டியலை வச்சு அவங்களே கையெழுத்து போடுறாங்க, அவங்களே வந்து ஆன்லைனில் ஏற்றுறாங்க, வாக்காளருக்கே தெரியாமன்னு சொல்லிட்டு. அதை இந்து வாக்காளர்களாக பார்த்து கையெழுத்துக்களை இவங்க போடுறாங்களா? இஸ்லாமியர்களுக்கு ஃபார்மே போய் கொடுக்காமையே அவங்க டாக்குமெண்ட்டே சப்மிட் பண்ணாமையே இவங்க அவங்களுடைய பெயர்களை நீக்கிறாங்களா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் நான் எழுப்பியிருந்தது இன்னைக்கு உதாரணமாக உண்மையாக மாறி இருக்கிறது அப்படின்றதான் நான் இந்த காட்சிகள் நடக்கக்கூடிய காட்சிகள்லேருந்து என்னால் புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பீகாருடைய தலைநகர் பாட்னா, அந்த பாட்னா தான் இருக்கிறதுல அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. 3,95,000 பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. தலைநகரில் இருக்கவங்களுக்கே டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண முடியலையா? இது ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ இவங்க சொல்கிறாங்களே பீகாரில் 7.29 லட்சம் பேர் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு, அவங்க எல்லாம் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டாங்களா? இல்லை, அவங்க டாக்குமெண்ட்டை கொடுக்கல, அவங்க வெறும் ஃபார்மை மட்டும்தான் ஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் அந்த கேஸ் ஜூலை 28 வருவதற்கு முதல் நாள் தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை பண்ணுறாங்க. என்ன அறிவிப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஃபார்ம் எல்லாம் வாங்கின பிறகு அந்த ஃபார்முக்கு உரிய டாக்குமெண்ட்டை எல்லாம் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகளே அந்த மக்களுக்கு உதவி செய்வார்கள் அப்படின்ற அறிவிப்பை பண்ணுறாங்க. அப்போ எதற்காக இந்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் பண்ணணும்? இது தேர்தல் ஆணையத்துடைய வேலையா? தேர்தல் ஆணையத்துடைய வேலை வாக்காளர் பெயர் இருக்கிறா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறது மட்டும்தான். சிட்டிசன்ஷிப்பை முடிவு பண்ணுவதற்கு அதிகாரமே அவங்களுக்கு இல்லை. அப்படின்றப்போ வாக்காளர்கள் போய் 11 டாக்குமெண்ட்டை வாங்குவதற்கு தேர்தல் ஆணையம் இங்கே இறங்கி போய் ஏன் வேலை பார்க்குது? அப்போ என்ன நீங்கள் நினச்சிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அது உச்சநீதிமன்றத்திற்கு இது தடை வந்துடக்கூடாதுன்ற காரணத்திற்காக தான் இவ்வளவு தூரத்திற்கு தேர்தல் ஆணையம் இறங்குது. அப்போ இவங்களுடைய நோக்கம் நிறைவேறணும்னா உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்றதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குன்றப்ப உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டால் மட்டும்தான், களமிறங்கினால் மட்டும்தான் இதில் தீர்வு காண முடியும். அது இல்லைன்னா நீங்கள் மக்கள் புரட்சிக்கான ஒரு விதையை தூவுறீங்க அப்படின்றதான் இங்கே யதார்த்த உண்மையாக அரசியல் விமர்சகர்களாக வைக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் தான் ஒரு சுதந்திர அமைப்பு அப்படின்ற இடத்திலிருந்து மாறாமல் நேர்மையாக செயல்பட்டால் மட்டுமே ஒரு வாக்காளன் போடக்கூடிய வாக்கு என்பது நேர்மையாக இருக்கும். இல்லை என்றால் rahul gandhi இப்போ வெளியிட போவார்ல, அவர் வந்து இவ்வளவு மோசடிகள் பண்ணியிருக்கிறாங்கன்னு நாட்டில் மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்திவிடும். அதற்குள் தேர்தல் ஆணையம் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு இனியாவது திருந்தி நடக்க வேண்டும் என்ற முடிவை எடுக்க வேண்டும். அந்த முடிவை உச்சநீதிமன்றம் எடுக்க வைக்க வேண்டும். இல்லை என்றால் நாடு நாடாக இருக்காது அப்படின்ற பயம் எல்லோருக்குமே வந்திருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மை. நன்றி.